திருப்பரங்குன்ற மலை மேலே தீபம் ஏற்றலான்னு மதுரை ஹைகோர்ட் அமர்வே உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதன்படி தான் தீபம் ஏற்ற போயிருக்காங்க. ஆனால் போலீஸ்காரங்க தடுத்து நிறுத்தியிருக்காங்க. 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ இவங்க சார்பாக போனவங்க கூட வந்து ஐசிஎஃப் அந்த பாதுகாப்பு வீரர்களும் போயிருக்காங்க. 2 பேருக்கு நடுவில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஏன் இவ்வளோ பிரச்சனைகள்?
எல்லாம் வந்து இந்த சிறுபான்மையினர் ஓட்டை குறி வச்சு தான், வேறு எதுவும் சொல்ல முடியாது. நான் திருப்பரங்குன்றம் வந்து ஒரு ஆறுபடை வீடுகளில் ஒன்று, தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கும்போது வந்து அது வந்து அந்த மலையை வந்து திருப்பரங்குன்றம் மலை தான். அதை வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லிகிட்டு இருக்கிறதே வந்து வரலாற்று ரீதியாக தவறானது. அதை வந்து ஒரு சரியான முறையில் வந்து ஒரு கட்சிகள், எந்த கட்சியும் அதை பற்றி பேசாது. இது வந்து இந்த பாஜகவுக்கு சாதகமாக போயிடுது. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுகவோ திமுகவோ இல்லை வந்து இன்னும் பிற கட்சி நாம் தமிழர் இன்னும் மற்ற கட்சிகளோ வந்து இது வந்து சிக்கந்தர் மலை கிடையாது, இது திருப்பரங்குன்றம் மலை தான் அப்படின்னு பேச மாட்டாங்க. இது திருப்பரங்குன்றம் மலை தான் அப்படின்னு பேசி அதன் மூலமாக ஒரு அரசியல் அறுவடை செய்கிறதுக்கு அவங்க ரொம்ப முனைப்பு காட்டுறாங்க. இதெல்லாம் வந்து வாய்மூடி மௌனிகளாக உண்மை என்னன்னு தெரிஞ்சும் அதை மறைச்சு அவர்கள் வாழ்கிறவர்களாக வந்து இந்த அரசியல் செய்கிறவங்களா அந்த கட்சிகள் இருப்பது பாஜக வளர்ச்சிக்கு பயன்படுது. இவங்க என்னைக்கு வரைக்கும் வந்து இந்த கட்சிகள் அதிமுகவும் சரி நாம் தமிழரும் சரி மற்றும் ஏனைய கட்சிகள், திமுகவை நம்ம எடுத்துக்கிடக்கூடாது. அது வந்து சிறுபான்மையினர் நலனை வந்து பேணி பாதுகாப்புக்கிறதுக்காக பெரும்பான்மை மக்களுக்கு துரோகம் செய்வதற்கும் தயாராக இருக்கின்ற கட்சி அது.